ஓம் சாந்தி. நான் எனது உடலை தளர்வாக வைத்திருக்கின்றேன். சிறிது நேரம் எனக்காகவும் இந்த உலகத்தின் நன்மைக்காகவும் தியானம் செய்வதற்காக என்னை நான் தயார்படுத்துகின்றேன். நான் என்னை இந்த உடலின் நெற்றி புருவத்தின் மத்தியில் வசிக்கும் ஒரு ஆத்மாவாக பார்க்கின்றேன். நான் ஓர் ஆத்மா. ஜோதி புள்ளி வடிவமான நட்சத்திரத்தைப் போன்ற ஒளி வடிவமானவன். எனது ஆதி குணம் அமைதியாகும். நான் ஓர் அமைதியான ஆத்மா. சக்தி வாய்ந்த ஆத்மா. அன்பான ஆத்மா. இந்நேரத்தில் நம் தந்தையாக விளங்கும் சர்வ சக்திவானை நான் நினைவு செய்கின்றேன். சர்வ சக்திகளையும் கொண்ட பரம்பொருள் இந்த உலகத்தை துன்பத்திலிருந்து விடுவித்து சந்தோஷத்தை வழங்க தயாராக இருக்கின்றார். இந்த உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக நான் என்னை ஒரு தேவதையாக பார்க்கின்றேன்.
நான் கருணை நிறைந்த ஒரு தேவதை ஆத்மா. இந்த உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் அமைதி இன்மையால் தவித்துக் கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் எல்லோரையும் இந்நேரம் நினைவு செய்கின்றேன். சர்வ சக்திவான் அமைதிக் கடலாக இருப்பவர் அந்த கடலிடமிருந்து அமைதி சக்தியை பெற்று இந்த உலக ஆத்மாக்கள் எல்லோருக்கும் சென்றடைகின்றது. மனக்குழப்பங்கள், கடந்த கால நினைவுகளிலிருந்து மீள முடியாமை, உறவுகளுக்கிடையே பிரச்சனை போன்ற காரணங்களால் மன அமைதியை இழந்திருக்கும் ஆத்மாக்கள் அவர்களின் மனம் சாந்தமடைய அவர்களுக்கான நல்லாசிகளை வழங்குகின்றேன். இந்த உலகில் மூலை முடுக்கெல்லாம் வசிக்கும் இத்தகைய அமைதியின்மையால் இருக்கும் உயிர்கள் ஏதோ தமக்கொரு அமைதியான அதிர்வுகள் வந்தடைவதை உணர்கின்றார்கள். அவர்கள் அமைதியை அனுபவம் செய்கின்றார்கள்.
இந்நேரத்தில் பஞ்சபூதங்களும் அமைதி இன்மையால் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் சீற்றம் தணிவடைய வேண்டுமென்று அமைதி சக்தியை அவர்களுக்கும் வழங்குகின்றேன். இந்த இயற்கையும் அமைதி அடைகின்றது. இந்த கலியுகத்தின் இறுதியில் தமது உடல் நோய்களால் அவதியுற்றுக் கொண்டிருக்கும் ஆத்மாக்களை இந்நேரத்தில் நினைவு செய்கின்றேன். அவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுமென்று சர்வ சக்திவான் இறைவனிடமிருந்து சக்தி கதிர்களை பெற்று அவர்களுக்கு நல்லாசிகளாக வழங்குகின்றேன். வைத்தியசாலைகளில் நோயினால் மனவிரக்தி சோர்வு அடைந்திருக்கும் ஆத்மாக்களை என் கண் முன்னே நினைத்து பார்க்கின்றேன். அவர்கள் விரக்தியிலிருந்து விடுபட்டு சகித்து கொள்ளும் சக்தியை பெற்று தைரியத்துடன் இருக்க வேண்டுமென்று எனது நல்ல உணர்வுகளை தானமாக வழங்குகின்றேன்.
குடும்பங்களில் வாழும் உறவுகளுக்கிடையே முரண்பாடுகளால் மன உளைச்சலுக்குள் ஆளாகியிருக்கும் அத்தகைய ஆத்மாக்களை நான் நினைத்து பார்க்கின்றேன். அவர்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அன்பானவர்களாக மாறி ஒற்றுமையுடன் வாழ்வதற்காக சர்வசக்திவான் தந்தையிடமிருந்து அன்பு கதிர்களை தானமாக வழங்குகின்றேன். இவ்வுலகின் மூலை முடுக்கெல்லாம் வாழும் இத்தகைய அமைதியின்மையால் இருக்கும் குடும்பங்கள் அமைதியாக ஆக வேண்டும் என்று எனது நல்லாசிகளை வழங்குகின்றேன். அந்த இறைவனின் சக்திகள் கதிர்களாக இவ்வுலகத்திலுள்ள ஆத்மாக்களுக்கு சென்றடையட்டும். அனைவரும் பதட்டம், பயம், கோபம், போட்டி, அகங்காரம், பொறாமை, சோம்பேறித்தனம், கவனயீனம் போன்ற தீய குணங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று எனது நல்லாசிகளையும் தூய உணர்வுகளையும் வழங்குகின்றேன். எல்லா உயிர்களும் இயற்கையும் அமைதி அடைவதற்காக இந்நேரம் நான் எனது நல்லாசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். அனைவரும் துன்பங்களிலிருந்து விடுபட்டு சந்தோஷத்துக்கான பாதையை அடைய எனது உள்ளார்த்தமான விருப்பத்தை நான் கொண்டிருக்கின்றேன். அனைத்து உயிர்களும் அந்த பரமாத்மா சிவனிடமிருந்து தமக்கு தேவையான சக்திகளை பெற்று எப்போதும் நிலையாகவும் ஆட்ட அசைக்க முடியாதவர்களாகவும் ஆக வேண்டும் என்ற தூய உணர்வை கொண்டிருக்கின்றேன். எல்லோரும் ஏதோ ஒரு சக்தி தம்மை பாதுகாப்பதாக உணரட்டும். ஓம் சாந்தி.
நமக்கு வாழ்வில் இறைவன் தந்தார் லட்சியம் ஒன்றே ஒன்று. நமக்கு வாழ்வில் இறைவன் தந்தார் லட்சியம் ஒன்றே ஒன்று. நன்மையை நினை நல்லதே செய், நன்மையை நினை நல்லதே செய். நமக்கு வாழ்வில் இறைவன் தந்தார் லட்சியம் ஒன்றே ஒன்று. நமக்கு வாழ்வில் இறைவன் தந்தார் லட்சியம் ஒன்றே ஒன்று. நன்மையை நினை நல்லதே செய், நன்மையை நினை நல்லதே செய். என்ன நடப்பினும் ஏது நடப்பினும் அத்தனையும் நன்மைக்கு தானே. இறைவன் வடித்துள்ள அழகு உலகில் மகிழ்வோடு விளையாடு தம்பி. என்ன நடப்பினும் ஏது நடப்பினும் அத்தனையும் நன்மைக்கு தானே. இறைவன் வடித்துள்ள அழகு உலகில் மகிழ்வோடு விளையாடு தம்பி. பிறர் மீது பழி சொல்ல வேண்டாம், நாளும் நல்மனமே சுகம் தரும். நன்மையை நினை நல்லதே செய், நன்மையை நினை நல்லதே செய். உலகம் முழுமையும் ஒரே குடும்பம், வேற்றுமை ஏதும் இல்லை. எப்பார்வை கொண்டு காண்போமோனா அவ்வாறு அடைவோம் வாழ்வே. உலகம் முழுமையும் ஒரே குடும்பம், வேற்றுமை ஏதும் இல்லை. எப்பார்வை கொண்டு காண்போமோ நாம், அவ்வாறு அடைவோம் வாழ்வே. மனமென்னும் கடலை கடைந்தோமெனில் மன அமைதி அமிர்தம் கிடைக்கும். நன்மையை நினை நல்லதே செய், நன்மையை நினை நல்லதே செய். கோபம் வெறுப்பின் அலைகள் என்றும் வாழ்க்கை படகை கவிழ்க்கும். நல் சிந்தனை என்னும் துடுப்பு கொண்டு படகை காத்திடுவார். கோபம் வெறுப்பின் அலைகள் என்றும் வாழ்க்கை படகை கவிழ்க்கும். நல் சிந்தனை என்னும் துடுப்பு கொண்டு படகை காத்திடுவார். மனதை நல்வழிப்படுத்தும் நிலை அனைத்திலும் சிறந்த கலையா. நமக்கு வாழ்வில் இறைவன் தந்தார் லட்சியம் ஒன்றே ஒன்று. நன்மையை நினை நல்லதே செய், நன்மையை நினை நல்லதே செய். நமக்கு வாழ்வில் இறைவன் தந்தார் லட்சியம் ஒன்றே ஒன்று. நமக்கு வாழ்வில் இறைவன் தந்தார்.